நாம் தமிழர் கட்சி எப்போ வந்து திமுக தலைவர் ஸ்டாலினை சந்திச்சுட்டு வந்தாங்களோ அப்போ இருந்து அண்ணன் சீமானும் அந்த கட்சியின் நடவடிக்கையும் முழுக்க முழுக்க விஜய் பக்கம் திரும்பிருச்சு. இதை யாராலையும் மறுக்க முடியாது. இதுக்கு அவங்க எவ்வளவு சப்பக்கட்டு கட்டினாலுமே உண்மையிலேயே ஸ்டாலினை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் விஜயை கடுமையாக தாக்குறாரு. போற இடமெல்லாம் அந்த மேடைகள் என்ன மேடையா இருந்தாலும் சரி, எந்த தலைவர்களுக்காக போடப்பட்ட மேடையா இருந்தாலும் சரி, ஆனா சீமான் அண்ணன் விஜய் குறித்து அட்டாக் பண்ணிட்டே இருக்கிறாரு. சமீபத்துல சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ வெளியிட்டு இருந்தாரு. அவர் தினமும் இப்ப விஜயை திட்ட ஆரம்பிச்சிட்டாரு. அப்படி அவர் பேசும்போது சொன்னாரு, விஜயை வந்து பாஜக வந்து மிரட்டிருச்சு, சிபிஐக்கு பயந்துட்டு தான் விஜய் வந்து இப்போ வந்து பம்ம ஆரம்பிச்சிட்டாரு. விஜயோட அரசியல் வாழ்க்கையை வந்து கரூருக்கு முன் கரூருக்கு பின்னு பிரிக்கலாம். ஏன்னா சிபிஐக்கு வழக்கு மாறிடுச்சு. சி விஜய் வந்து தப்பிக்கணும் அப்படின்னா அவர் வந்து பாஜக கூட அனுசரிச்சு தான் போகணும். டைரக்டா கூட்டணி வைக்கலனாலும் இன்டைரக்டா கூட்டணி வச்சுக்கிட்டாரு. இதுதான் விஜயோட நிலைப்பாடு அப்படின்னு சொல்றாரு. நீங்க சொல்லக்கூடிய கருத்து உண்மை. அவர் வந்து விஜய் வந்து பயந்துட்டாரு, அதனாலதான் வந்து சிபிஐக்கு வந்து வழக்கு மாறிடுச்சு, அதுல இருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காக பாஜக கூட ஒரு அண்டர் கிரவுண்ட் டீலிங் போட்டுக்கிறாரு அப்படின்னு நீங்க சொல்லக்கூடிய விஷயம் உண்மை என்றால், அப்ப நாம் தமிழர் அரசியலை நம்ம எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முன் உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு பின், அதாவது விஜயலட்சுமி அப்படின்ற ஒரு ஒரு பெண் கொடுத்த வழக்குல அந்த புகார்ல உச்சநீதிமன்ற வழக்குல வந்த தீர்ப்புக்கு முன்னாடி பின்னாடி நம்ம பிரிக்கலாம் அப்படின்னு சொன்னா நீங்க ஏத்துக்குவீங்களா? அந்த வழக்குல உங்களுக்கு உதவி பண்ணது யாரு? டெல்லி உச்சநீதிமன்றத்துல ஒரு ஃபேவரான தீர்ப்பு அண்ணன் சீமானுக்கு வந்தது. அப்ப சீமான் யாரு கூட அண்டர் கிரவுண்ட் டீலிங் வச்சாரு?